ஒரு கிராமத்தில் எலிகளின் ஒரு குடும்பம் இருந்தது. அந்த குடும்பத்தில் பில்லி என்ற ஒரு எலிக்கு பசிக்கு அளவேயே இல்லை. தினமும் சாப்பிடுவது, தூங்குவது தான் அவன் வேலை. எவ்வளவு சாப்பிட்டாலும் அவனுக்கு பசி குறையவே இல்லை. இதனால அவனுடைய அம்மா, அப்பா, உறவினர்கள் எல்லாம் கவலையுடன், ஐயோ பில்லி, இந்த அளவுக்கு சாப்பிடாதே, உடம்புக்கு கேடு வரும் என்றார்கள். ஆனா பில்லி, கவலைப்படாதீங்கம்மா, எனக்கு எதுவும் ஆகாது என்று சொல்லிக்கொண்டே இருந்தான். அடுத்த நாள் பில்லியின் நண்பன் பிலி, ஹலோ நண்பா, நாளை என் பிறந்த நாள், கண்டிப்பா வரணும் என்று அழைக்க வந்தான். பில்லி, சரி நண்பா, கண்டிப்பா வர்றேன் என்றான். அடுத்த நாள் பிறந்த நாள் விருந்துக்கு போன பில்லி விருந்துக்கு பிறகு யாரும் வர முன்னாடியே தாங்க முடியாமல் கேக்கை தூக்கி சாப்பிட்டு விட்டான். மற்ற எல்லா எலிகளும் கோபத்துடன், நீ எதுவும் எங்களுக்கு விடலையே, வெளியே போ பில்லி, இப்படி ஆசைப்பட்டுட்டே இருந்தா யாரும் உன்னுடன் இருக்க மாட்டாங்க என்று திட்டினார்கள். இதனால் பில்லி சலித்தான். ஆனா அவன் பழக்கம் மட்டும் மாறவே மாட்டேன். அடுத்த நாள் இன்னொரு நண்பன் பில்லி வந்து, வா பில்லி, வயலுக்கு போலாம், இப்பா சாயம் நல்லா இருக்கு, அதிகம் சாப்பிடலாம் என்றான். சூப்பர் நண்பா, பத்தாம் வயசு போல சந்தோஷம் என்று சொன்ன பில்லி மற்ற நண்பர்களுடன் வயலுக்கு போனான். எல்லாரும் போய் நல்லா சாப்பிட்டு பசி தீர்த்தாங்க. ஆனா பில்லிக்கு இன்னும் பசி. அவன், சாமி, இன்னும் கொஞ்சம், புறப்பாடே வேண்டாம் என்று சாப்பிட்டுக் கொண்டே இருந்தான். அங்கிருந்த நண்பன், டா பில்லி, சீக்கிரம் வாங்க, பாம்பும் பூனையும் வரும்னு சொன்னாங்க, ஏன் இப்படி பதற்றம்? நான் என் இஷ்டம் போல் சாப்பிடணும், ஒரு தடவை மெல்லி சாப்பிட்டு வீண் பையன்டா. அப்படியிருக்க திடீர்னு பூனை வந்திருச்சு. எல்லாரும் ஓடுங்கடா, பூனை வருது என்று ஓட்டினாங்க. ஆனா பில்லிக்கு வயிறு கனக்கி ஓட முடியவில்லை. யாராவது என் கூட வாங்க, தயவு செய்து என்று அழைத்தான். பில்லியின் கால் மண்ணுல அடிக்கடி மாட்டிக்கிட்டு இருந்தது. அப்போ பூனை, ஹாஹாஹா, இப்போ உன்னை யாரு காப்பாத்துவாங்க, நான் சாப்பிட போறேன் என்று பில்லியோடு ஓடி வந்தது. பில்லி ஒருவிதம் தப்பி ஓடி வீட்டுக்கு போய் சேர்ந்தான். ஹாயோ, வீட்டுக்குள்ள வந்துட்டேன் என்று நினைத்ததும் தன்னுடைய வயிறு வெகுவாக பருத்து வீட்டுக்குள் போக முடியாம தட்டிக் கிடந்தான். வீட்டுக்குள்ள இருந்த எலிகள், பில்லி, சீக்கிரம் இழுத்து வாங்க என்று உள்ளே இழுத்தாங்க. அப்புறம் பூனை அவனை வால பிடிச்சு வெளியே இழுத்தது. பில்லி கத்தினான். பூனை விட்டே விடவில்லை. நிறைய விச்சிலாட்டம் நடந்த பிறகு பில்லியின் வால் புடிச்சு பூனை பின்னாடி விழுந்தது. பில்லியோ வீட்டுக்குள் இழுக்கப்பட்டான். அந்த சம்பவத்துக்கு அப்புறம் பில்லி தன்னுடைய தவறை உணர்ந்தான். அதிகமாக ஆசைப்பட்டு சாப்பிடக்கூடாது என்று தீர்மானித்தான். கதையின் நெறிமுறை: அதிக ஆசை எதிலும் நல்லதல்ல. ஒழுங்கும் அளவும்தான் வாழ்க்கையில முக்கியம்.